First line நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த இஸ்ரேல் வாரில் ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்ட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து புட்டின் வந்து மத தலைவர்களை, அதாவது ரஷ்யாவில் உள்ள சர்வ மத தலைவர்களை அழைத்து, அதாவது தலைவர்களை அழைத்து தன்னுடைய கருத்தை, ரஷ்யாவுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இது ஒரு பரபரப்பை சர்வதேச அளவில் ஏற்படுத்தியிருக்கு. அவர் யார் யாரை கூப்பிட்டிருக்காரு அப்படின்னா, சன்னி பிரிவு இஸ்லாமியர்களின் தலைவர், ஷியா பிரிவு இஸ்லாமியர் தலைவர், யூதர்களுடைய த தலைவர் அதாவது ரப்பி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே உள்ள இரண்டு முக்கிய கிறிஸ்தவ பிரிவு தலைவர்களை அழைத்து, அதுபோக மீதி உள்ள சிறுபான்மை மதம் இருக்கும் இல்லையா, அங்கே அந்த நாட்டில் அவர்களை அழைத்து ஒரு பேசியிருக்கார். அவர்கள் மத்தியில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். என்ன வெளியிட்டிருக்கிறார் அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு அடுத்து வந்து என்னென்னா, அதாவது இந்த யூஎனுடைய பொதுச் செயலாளர், அதாவது ஐநா சபையோட பொதுச் செயலாளரையே வந்து தாக்கி பேசி வருகிறது இஸ்ரேலு. அதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு நியாயத்தை சொல்லிட்டார் அப்படின்னு நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். என்ன நியாயத்தை சொல்லியிருந்தாருன்னா, எப்படி வந்து ஹமாஸ் தாக்குதல் நடத்தி பொதுமக்களை கொன்றது குற்றமோ, போர்க்குற்றமோ, அதே போல தான் வந்து இஸ்ரேல் செய்ததும் போர்க்குற்றம், பள்ளிக்கூடத்தில் குண்டை போட்டது போர்க்குற்றம், அதே மாதிரி வந்து மருத்துவமனையை தாக்கியது போர்க்குற்றம் அப்படின்னு சொல்லிட்டார். பொதுவாக சொன்ன உடனே இதுதான் உண்மை. இதை சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேற்று நள்ளிரவில், நேற்று நள்ளிரவுனா நமக்கு நள்ளிரவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர் மேலே, அதாவது யூஎன் நடத்தக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்து மேலே தாக்கல் தாக்குதல் நடத்துகிறாங்க. யூஎன் பொதுச் செயலாளர் மேலே உள்ள கோபத்தில் ஐநா தின் ஒரு பிரிவு சார்பில் நடத்தப்படக்கூடிய பள்ளிக்கூடத்தில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்திருக்காங்க. அது எங்கன்னா, அது நார்த்து காசால இப்போ சண்டை நடக்குது இல்லையா, அங்கே கிடையாது, அமைதியாக இருக்கக்கூடிய தெற்கு காசால கான் யூனுஸ் அப்படின்ற ஒரு நகரம். அந்த நகரத்தில் தான் கரண்ட் இருக்குது, தண்ணி இருக்குது, எல்லாம் இருக்குது. இங்கே தப்பி போகக்கூடிய மக்கள், ஊரை விட்டு போகக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே அந்த ஒன்று தான் ஒரு ஆபத் பாந்தவனாக அந்த பகுதி இருக்குது. அந்த பகுதியில் தூக்கி ராக்கெட்டை தாக்குதலை நடத்தி ஏகப்பட்ட பேரை கொன்றிருக்காங்க. இந்த காட்சியை, அதை அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட காட்சிகளை நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ கொடூரமாக அடித்து அந்த அந்த பகுதியில் உள்ள கட்டிடங்களே, அந்த ஐநாவுக்கு சொந்தமான கட்டிடங்கள், அதாவது இவரோட அராஜகத்தை பாருங்கள். எதிரி நாடு நாட்டுக்கு நாடு சண்டை போடும்போது கூட இருவருக்கும் பொதுவான அமைப்பாக இருக்கக்கூடிய ஐநா இரண்டு நா இரண்டு சண்டை நடக்கக்கூடிய பகுதிகளும் போகக்கூடிய அதிகாரம் படைத்தது.
யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஐநா போனால் தீவிரவாதிகளும் ஒத்து ஒற்றுக்கொள்வார்கள், இவர்களும் ஒற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஐநாவுடைய நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்திலே குண்டை போட்டிருக்காங்கன்னா இப்போ இவ இவங்க வந்து எவ்வளோ பெரிய கொடூரன்களாக இருப்பார்கள் அப்படின்ற அந்த காட்சியில் நம்ம பார்க்க போகிறோம். இது தவிர என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் இவர்கள் இந்த தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் ஈரான் வந்து களம் இறங்கிருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா ஈரான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயுதங்களை வந்து லெபனானுக்கு வந்து ஃப்ளைட்டில் கொண்டு வருவதாக இவர் உளவு பிரிவு த தகவல் கிடைக்குது, இஸ்ரேல் உளவு பிரிவுக்கு. உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேற்று நேற்று முன்தினம் இரண்டு முறை வந்து அந்த இவர்களுடைய லெபனானுடைய ஏர்போர்ட்டில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த ரன்வேயை உடச்சி நொறுக்கியிருக்காங்க. இதனால் அங்கே வந்து விமான சேவை நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர் விமான சேவை நிறுத்திட்டா அங்கேருந்து ஆயுதம் வராதா அப்படின்ற கேள்வியை ஈரான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்குது. இது போக ஹிஸ்புல் மற்றும் இவர்கள் வந்து நடத்திய தாக்குதல் வந்து அதிபயங்கர தாக்குதலை இவர்கள் மிகப்பெரிய நவீன ஏவுகணைகள், இது எந்த நாட்டிலேருந்து வந்துச்சுன்னு தெரியல, ஆனால் வந்து ஈரான்லேருந்து தான் வந்ததாக சொல்கிறாங்க. ரஷ்யா கொடுத்து ஈரான் மூலமாக வந்ததாக சொல்கிறாங்க. அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, இந்த நேற்று முன்தினம் நள்ளிரவில் நடத்தப்பட்ட அந்த ஐநா பள்ளிக்கூடம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களை நம்ம பார்ப்போம். எவ்வளோ கொடூரமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்படி ஐநா பொதுச் செயலாளர் ஒரு நியாயமான விஷயத்தை சொன்னால் அங்கேயே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தோடனே ரஷ்யா வந்து கொந்தளிச்சிருச்சு. இதுக்கப்புறம் ரஷ்யா வந்து என்ன சொ ரஷ்ய அதிபர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த மத தலைவர்களை பார்த்து அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, இருவருமே பிரச்சனையை நிறுத்தணும், இது யாராக இருந்தாலும் சரி, அவர் வந்து பொதுவாக சொல்கிறாரு, போரை நிறுத்த வேண்டும், தாக்குதல் தொடர்ந்தால் பொதுமக்கள் கொல்லப்பட்டால், அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டால் அந்த போர் வந்து அதுக்குள்ளே அந்த மிடில் ஈஸ்ட்டுக்குள்ளே நடக்கிற போரா ஒரு சண்டையாக அது இருக்காது, அதுக்கப்புறம் அது உலகம் முழுவதும் பரவும் அப்படின்ற எச்சரிக்கையை அனைத்து மத தலைவர்களையும் கூப்பிட்டு வச்சிருக்காரு. அந்த அவர் அனைத்து மத தலைவர்கள்ட்ட பேசின காட்சிகள் ஒரு ரெண்டு நிமிடம் பாருங்கள். ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டு தான் அது வந்திருக்கு, அதையும் பாருங்கள்.
We are watching the situation in the Holy Land with pain.
This land is sacred for Christians, Muslims, Jews, all those who are followers of the great religions. And the new cycle of the Israel-Palestinian conflict has already claimed thousands of lives. But the crimes committed by people should not result in punishments for those innocent of these crimes. Collective responsibility is unacceptable. Otherwise, we will see an escalation of the crisis, which will lead to uh, immense devastation and tragedy, not only for the Middle East. It can spill over far beyond the region. Uh, open Nazis are were actually heroes. Those who are responsible for the Holocaust are extolled. We're seeing attacks on the Orthodox Church, and the purpose is clear: to divide people, to divide global cultures and people. The principle divide and conquer is in use, and we're hearing a talk of a new world order.
பார்த்தீங்களா, புதின் சொல்லியிருக்காரு. அதாவது அதாவது இது இஸ்ரேலுக்கு மறைமுக எச்சரிக்கை தான். இஸ்ரேலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் பிரித்து கொடுக்கும்போது நாங்கள் என்ன சொன்னோம் அப்படின்னா, அப்போது யூஎஸ்எஸ்ஆர் என்கிற ஒருங்கிணைந்த United States of Soviet Russia அப்படின்னு இருந்தது. அப்போது வந்து நாங்கள் வந்து என்ன முடிவு எடுத்தோமோ அதைத்தான் இன்றைக்கு ஃபாலோ பண்ணுறோம். அன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்கு ஆதரித்த போது நாங்கள் என்ன சொன்னோம்னா, இரண்டு நாடுகளாக அது இருக்க வேண்டும், பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு நாடு, இஸ்ரேலியர்களுக்கு ஒரு நாடு அப்படின்னு தான் இருக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் அந்த நேரத்தில் இஸ்ரேல் என்கிற தனிநாட்டை ஆதரித்தோம். அதுக்கு காரணம் இன்னொரு பக்கம் பாலஸ்தீன் ஒரு நாடு உருவா ஒரு இரண்டு நாடுகளாக இருக்குது அப்படின்றதுக்காக. ஆனால் வந்து அதைத்தான் நாங்கள் இப்போதும் சொல்கிறோம். இன்னும் இன்னைக்கு நேற்று நடக்கிற சண்டையை பற்றி நான் பேச வரல, இதைத்தான் நான் சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன். எங்கள் ரஷ்யா என்ன செஞ்சதோ அ அன்றைக்கு என்ன கொள்கையில் இருந்தோ அதை தான் இங்கே இருக்கும். ஆனால் பொதுமக்கள் மீது தொடர் தாக்குதல்களை அவர்களை அழிப்பதும் அவர்களை இது பண்ணுவதும் அவர்களை வந்து கொள்வதுமாக இருந்தால் இந்த போர் அங்கே மட்டும் இருக்காது, விரிவடையும், பல்வேறு நாடுகளுக்கு விரிவடையும், இந்த உலகத்துடைய ஆர்டரே மாறும் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காரு. யார்? மத தலைவர், அனைத்து மத தலைவர்களையும் கூப்பிட்டு பொதுவாக இந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த ஈரானுடைய ஆயுதங்களை வைத்துக்கொண்டு என்ன பதுங்கு குழியிலிருந்து இறங்கி மேலே வந்து மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. ஹிஸ்புல்லு நடத்தியிருக்குது, ஹமாஸ் நடத்தியிருக்கு. இப்போ ஹமாஸ் வந்து பெரிய பெரிய ராக்கெட்டுகள் இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னு தெரில. இதுதான் வந்து இஸ்ரேல் அதிர்ச்சி அடைந்து போயிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் தீவிரவாத குழுக்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபோக்கஸ் காட்டிகிட்டு இருக்கும்போது அவர்கள் இல்லை எங்கள் நாட்டுடைய இராணுவம் அப்படின்றது போல் காசா வந்து சொல்லி கொண்டிரு காசா பகுதியினர் சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அங்கிருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் வந்து எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை பில்டிங் இடிந்தது, எத்தனை ராக்கெட்டுகள் தடுக்கப்பட்டது என்ற தகவல்கள் எதுவும் இல்லை. இருந்த போதிலும் இது வந்து இஸ்ரேலை அலற விட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த காட்சியில் பாருங்கள். இப்படி பெரிய பெரிய ராக்கெட்டுகளை ஒரு நாட்டு இராணுவம் வைத்திருக்கக்கூடிய ராக்கெட்டுகளை ஏவுகணைகளையும் ஹமாஸ்க்கு எப்படி கிடைத்தது அப்படின்னா, அப்போ ரெண்டு மூணு நாடு சப்போர்ட் இல்லாமல் கிடைக்காது. இதெல்லாம் வந்து அதிநவீன ஆயுதங்கள். ஈரான் ஈரானில் கூட அந்த ஆயுதம் இல்லை. ஒன்று ஈரான் வந்து சைனாட்டை வாங்கியிருக்கணும், இல்லை ரஷ்யா ஈரானுக்கு சப்ளை பண்ணி ஈரான் வந்து இவர்களுக்கு கொடுத்துருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கூற்று தான் அங்கே இதாக இருக்குது. எனவே இங்கே தாக்குதல் வந்து தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. இது வந்து அடுத்த கட்டமாக, ஏன்னா இவர்கள் அடங்கிய பாடலே தரைப்படை தாக்குதலிலிருந்து அவர்கள் பின்வாங்கி விட்டார்கள். ஏனால் ஏனென்றால் தோற்று விடுவோம், அவர்கள் கன்னி வெடியை புதைத்து வைத்திருப்பார்கள், உள்ளே இறங்க விட்டு ரவுண்டு கட்டி தாக்கிடுவான் அப்படின்ற மாதிரியான ஒரு அச்சத்தோட மேலும் ரஷ்யாவோட எச்சரிக்கையை தொடர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேல் வந்து பின்வாங்கி டேங்க் படைகள் எல்லாம் பின்வாங்கி இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ராக்கெட் தாக்குதல்களையும் அந்த விமானம் தா விமான தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. இதுவும் இன்னும் ஒரு இரு தினங்களில் வந்து நிற்காமல் இப்படி தொடர்ந்து கொண்டிருந்தால் முதலில் ஈரான் களமிறங்க தயாராகி வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்னும் இரண்டு நாளில் இது முடியுதா இல்லை வந்து போ ஈரான் ஆரம்பித்து வச்சு இது வந்து மூன்றாம் உலகப் போரை துவக்கி வைக்க போகுதா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் அடுத்த அப்டேட்டோடு நான் உங்களை இன்று மாலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.